கடலுக்குள் மீன் பிடிக்க போன தன்னோட கணவன் திரும்பி வருவானா அப்படின்ற ஏக்கத்துல இருக்க மனைவி பாடக்கூடிய பாடல் தான் இது.
பற பற பறவை ஒன்று கர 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 கரையில் நின்று கண்ணீரில் கடல் நீரை நனைக்குதே.
எல்லாரும் அவன் வரமாட்டான்னு சொல்லும்போது கண்டிப்பா அவன் திரும்ப வருவான் அப்படின்ற நம்பிக்கையோட இருக்க அந்த மனைவியோட மனநிலைய ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு கவிஞர் வைரமுத்து அவர்கள். தண்ணீரில் வலையும் நிற்கும், தண்ணீரா வலையில் நிற்கும், என் தேவன் எப்போதும் தெரிகிறான். என்னுடைய தேவன் என் கணவன், அவன் என்னைக்கும் என்னை விட்டு பிரிஞ்சு போக மாட்டான் அப்படின்னு சொல்றா. காற்றுக்கு தமிழும் தெரியும், கண்ணாளன் திசையும் தெரியும், கட்டாயம் துன்பம் சொல்லும் மறைக்கிறான். அவன் ஏறி போன அந்த படகு கூட அவ அனுபவிச்சுட்டு இருக்க அந்த துன்பத்தை சொல்லி கூட்டிட்டு வரும் அப்படின்னு நம்பிக்கையோட காத்துட்டு இருந்தா. இதோ எந்தன் கண்ணீர் அந்த அலையில் சேரும், அந்த அலை மறுபடி உன்னிடம் வருமா அப்படின்னு ஏக்கத்தோட கேக்குறா. இந்த பாட்டுல நீரின் மகன் மீனவன்னு சொல்லியிருப்பாங்க. நீரின் மகன் எந்தன் காதலன், நீரின் கருணையில் வாழுவான், இன்று நாளைக்குள் மீளுவான், எனது பெண்மையை ஆளுவான், என்னை மீண்டும் தீண்டும் போது காதல் தேவன் இருமுறைகள் முதலிரவு பெறுவான் அப்படின்னு எழுதியிருப்பாங்க.